வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே, நம் கந்தனுண்டு கவலையில்லை மனமே. எவ்வளவுக்கு எவ்வளவு உண்மையான வார்த்தைகள்ங்க. முருகனுடைய வேலும் அவனுடைய மயிலும் அவனுடைய நாமங்களும் போதும். நம்முடைய வாழ்க்கையில் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் இவை நம்மை காக்கும் கவசமாக சுற்றி வந்து காக்கும். ஆமாங்க, முருகன் கையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வேல் போதும். அந்த வேலை வைத்தே நம்முடைய அனைத்து வேலைகளையும் நாம் ரொம்ப கச்சிதமாக முடித்து கொள்ளலாம். முருகனுடைய பக்தர்களுக்கு எந்த ஒரு குறை வந்தாலும் உடனே அவன் கையில் இருக்கும் வேல் ஒரு காக்கும் ஆயுதமாக வந்து அவர்களுடைய பிரச்சனையை, அந்த தீய சக்தியை நொடிப்பொழுதில் காணாமல் போகச் செய்யும் ஒரு சக்தி வாய்ந்த ஆயுதம்தான் முருகன் கையில் இருக்கக்கூடிய வேல். அதனால தான் வேல் வேல் வெற்றிவேல் அப்படின்னு நம்ம அந்த வேலை போற்றி பாடுகிறோம். வேல்மாறல் பாராயணமும் நம்ம செய்கிறோம். சரி, இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று இரவு 8 to 9 மிக மிக முக்கியமான ஒரு சூட்சமமான நேரம். செவ்வாய்க்கிழமை, அதுவும் வைகாசி மாதத்தோட கடைசி செவ்வாய்க்கிழமை, பௌர்ணமியோடு சேர்ந்து வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய செவ்வாய் ஹோரையில் நாம் முருகனுக்கு உரிய ஒரு சிறப்பான தீபம், வெற்றிலை தீபம் தான் ஏற்ற போகிறோம். ஆனால் அதில் ஒரு சின்ன மாறுதல் பண்ணி ஏற்ற போகிறோம். அது கூடவே ஆன்மீக ரீதியான ஒரு வரியை நாம் சொல்ல போகிறது கிடையாது, அறிவியல் ரீதியான ஒரு வரியை சொல்ல போகிறோம். இத்தனை நாள் எனக்கு வேலையே கிடைக்கலங்க, நானும் எவ்வளோ முயற்சி செஞ்சு பார்க்குறேன், ஒரு நல்ல வேலை எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, படிச்சுட்டு ரொம்ப நாள் சும்மாவே இருக்கிறேன், இதனால் எங்கள் வீட்டில் நிறைய கஷ்டத்தை நாங்கள் அனுபவிக்கிறோம், ஒரு நல்ல வேலை கிடைச்சா போதும், அதிலிருந்து நான் அடுத்தடுத்து முன்னேறிக்கிட்டே போவேன் அப்படிங்கிறவங்க அவசியம் இந்த வழிபாட்டை இன்று இரவு 8 to 9 நீங்கள் செய்யுங்க. அதாவது வேலை யாருக்கு வேண்டுமோ அந்த குறிப்பிட்ட நபரே இந்த விஷயத்தை செய்வது நமக்கு கைமேல் பலன் தரும். அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு உரியவர்கள், அவங்களுடைய மனைவியோ அவங்களுடைய பெற்றோரோ உடன் பிறந்தவர்களோ யார் வேணாலும், நண்பர்களோ யார் வேணாலும் அவர்களுக்காக இந்த ஒரு வழிபாட்டை நீங்கள் தாராளமாக இன்று செய்யலாம். ஆனால் சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் இதை செய்யணும். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம 2 பகுதியை பார்க்க போகிறோம். ஒன்று வந்து தீப பகுதி, மற்றொன்று வந்து சக்தி வாய்ந்த மந்திர உச்சரிப்பு பகுதி. ஸோ இந்த தீபம் ஏற்றுவது வந்து சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் ஏற்றணும். ஆனால் அந்த மந்திர உச்சரிப்பு வந்து யார் வேணாலும் செய்யலாம். மிக மிக சக்தி வாய்ந்தது. இதை உச்சரித்த 21 நாட்களில் உங்களுக்கு நல்ல வேலை கிடைப்பது அப்படிங்கிறது உறுதி. ஆமாங்க, வெறும் 21 நாட்கள் போதும். யார் ஒருத்தவங்க முழு நம்பிக்கையோடு இதை உச்சரிக்கிறீங்களோ நிச்சயமாக ஒரு முன்னேற்றமாவது நீங்கள் வந்து பார்ப்பீங்க. நீங்கள் வந்து வேலைக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கணும், அல்லது ஏதாவது ஒரு பரீட்சைக்கு படிச்சிட்ருக்கணும், அந்த பரீட்சை வரப்போகுது, அதில் எழுதி நீங்கள் நல்ல ஸ்கோர் எடுத்து அந்த வேலையில் நீங்கள் செலக்ட் ஆகணும், அல்லது ரிட்டன் செலக்ட் ஆகிட்டீங்க, டைரக்ட் இன்டர்வியூக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்கன்னா அந்த இதை வந்து நீங்கள் உச்சரிக்க உச்சரிக்க நல்ல பலன் கிடைக்கும். ஏன்னா சில பேர் வந்து வேலைக்கு போவாங்க, ஆனால் அவங்களுக்கு மனதுக்கு பிடித்த வேலையாக அது இருக்காது. ஸோ அந்த மனதிற்கு பிடித்த வேலை உங்களுக்கு கிடைக்கணும். அதுவும் வந்து அரசாங்க வேலைனாலும் பரவாயில்ல, ப்ரைவேட் கம்பெனி ஜாப்னாலும் பரவாயில்ல, இல்லை வெளிநாட்டு வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல, அதில் உங்களுக்கு உரிய அங்கீகாரம் கிடைத்து நல்ல ஒரு சம்பள உயர்வோடு நீங்கள் வேலை செய்யணும் அப்படிங்கிற உங்களுடைய எந்த ஆசையாக இருந்தாலும் பரவாயில்ல, வேலை தொடர்பான எந்த ஒரு பிரச்சனைகளுக்கும் நீங்கள் இந்த ஒரு வரியை உச்சரிக்கலாம். இந்த தீபத்தை ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் செவ்வாய் ஹோரையில் நீங்கள் ஏற்றலாம். நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, நல்ல வேலை கிடைக்கிற வரைக்கும் தினம்தோறும் இந்த தீபத்தை நம்ம ஏற்றலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் வந்து பண்ணவே கூடாதுங்க. உடம்பு சரியில்லை, 5 நாள் மாத்திரை சாப்பிடுங்க அப்படின்னா 5 நாள் சாப்பிட வேண்டிய மாத்திரையை நான் ஒரே நாள் சாப்பிட்டுடுறேன், எனக்கு சீக்கிரமாக சரியாயிடணும் அப்படின்னு நம்ம யோசிப்பது போல் தான் நம்ம தினம்தோறும் இந்த வெற்றிலை தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது. வாரத்துக்கு ஒரு நாள் முழு நம்பிக்கையோடு அந்த நேரத்தில் ஏற்றி முருகனை வழிபட்டாலே நல்ல பலன் நமக்கு கூடிய விரைவில் நிச்சயமாக கிடைத்தே தீருங்க. ஸோ வந்து சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு வேலைக்கு போவாங்க, ஒரு மாதம்தான் வேலை செய்வாங்க, அந்த வேலையிலேருந்து வந்துடுவாங்க. ஒரு நிலையான வேலையே இருக்காது. ஒரு வருஷத்தில் 10 கம்பெனி 12 கம்பெனி மாறுவாங்க. அப்படிப்பட்டவர்கள் நிலையான ஒரு வேலையில் அவங்க நல்ல முன்னேற்றம் அடையணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த ஒரு வழிபாட்டையும் இந்த ஒரு வரி மந்திரத்தையும் நீங்கள் தாராளமாக உச்சரிக்கலாம். அதனால் உங்களுக்கு தெரிந்த அனைவருக்கும் இதை பகிர்ந்துக்கோங்கங்க. இன்று இரவு 8 to 9 அந்த செவ்வாய் ஹோரையில் நீங்கள் ஏற்ற வேண்டிய தீபத்துக்கு தேவையான பொருள் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இதை பார்த்ததும் உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், 1 to 2 நாங்கள் ஏற்றலாமா இந்த தீபத்தை, இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாமா? தாராளமாக செய்யலாம். நான் காலையிலேயே வெற்றிலை தீபம் ஏற்றிட்டேனே, நீங்கள் திரும்பவும் ஏற்ற சொல்கிறீங்களே, நான் என்ன செய்யறது அப்படின்னு கேட்குறவங்க, நீங்கள் காலையிலே ஏற்றிட்டீங்கன்னா பரவாயில்ல, விட்டுடுங்க. அந்த இரவு நேரத்தில் அந்த செவ்வாய் ஹோரையில் இப்போ நாம் சொல்லக்கூடிய அந்த ஒரு வரி மந்திரத்தை மட்டும் நீங்கள் 6 முறை உச்சரிங்க. குறைந்தது 6 முறை நீங்கள் உச்சரிங்க. இது வந்து வேலை சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த தீபம். எப்பொழுதும் வெற்றிலை தீபம் மாதிரி நீங்கள் ஏற்றிடுங்க. காம்பு பகுதிகளெல்லாம் கிள்ளி நீங்கள் வந்து இந்த எண்ணெயிலையோ அல்லது நெய்யிலையோ நீங்கள் போட்டுடுங்க. பூக்கள்லாம் வைத்து அலங்காரம் பண்ணிடுங்க. சிவப்பு நிற திருநூல் போடுவது அப்படிங்கிறது நல்லது. இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் வந்து ஒரு 3 மாதம் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் ஏற்றி பாருங்கள். 3 மாதம் முடிவடைவதற்குள்ளவே உங்களுக்கு வந்து நல்ல வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். வெற்றிலையை வச்சுட்டு அதற்கு மேலே நம்ம துவரம் பருப்பை வச்சு அதற்கு மேலே தான் இந்த தீபம் ஏற்ற போகிறோம். ஸோ வெற்றிலை தீபம் ஏற்றின பலனும் கிடைக்கும், துவரை தீபம் ஏற்றின பலனும் நமக்கு கிடைக்கும். 2 தீபங்களோட பலனும் ஒன்று சேர இந்த நாளில், அதாவது வைகாசி கடைசி செவ்வாயில் பௌர்ணமி அன்னைக்கு நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அது கூட நம்ம உச்சரிக்க வேண்டிய ஒரு வரி மந்திரத்தையும் இப்போ நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம விளக்கு அழகாக ஏற்றிடலாம். ஸோ நம்ம இதை மாதிரி அழகாக 6 வெற்றிலை நடுவில் வந்து ஒரு கைப்பிடி துவரம் பருப்பு வச்சுட்டோம். இதற்கு மேலே இந்த அகலியும் வச்சுட்டு நம்ம தீபம் ஏற்றிடலாம். இந்த தீபம் ஏற்றிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை நீங்கள் குறைந்தது 6 முறை, அதிகபட்சம் நீங்கள் எத்தனை முறை வேணாலும் நீங்கள் சொல்லலாங்க. இப்போ நம்ம ரொம்ப அழகாக தீபத்தை ஏற்றிட்டோங்க. இதை ஏற்றிட்டு நீங்கள் உச்சரிக்க வேண்டிய அந்த ஒரு சக்தி வாய்ந்த ஸ்விட்ச் வேர்டு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இது ரொம்ப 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 சக்தி வாய்ந்த ஒரு ஸ்விட்ச் வேர்டு. இதை நீங்கள் உச்சரிக்க ஆரம்பித்து 21 நாட்களில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் அப்படிங்கிறது தெரியும். அந்த ஸ்விட்ச் வேர்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, concede clear find divine job. Concede clear find divine job. Concede clear find divine job. இந்த ஒரு அந்த ஸ்விட்ச் வேர்டு இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, அது எல்லாம் தனித்தனி ஸ்விட்ச் வேர்டை ஒன்றா போட்டு ஒரு வாக்கியம் மாதிரி உருவாக்கப்பட்டிருக்குது. இதை வந்து நீங்கள் எத்தனை முறை வேணாலும் உச்சரிக்கலாம். இப்போ இன்னைக்கு ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அடுத்து உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ concede clear find divine job அப்படிங்கிறத நீங்கள் உச்சரிச்சுக்கிட்டே இருக்கலாம். தண்ணி குடிக்கும் போதோ அல்லது நீங்கள் குளிக்கும்பொழுது கூட உச்சரிக்கலாம். என்ன வேலை செய்தாலும், அதாவது உங்களுடைய கவனம் ரொம்ப தேவையில்லை. இப்போ வண்டி ஓட்டும் போதெல்லாம் இதை உச்சரிக்கக்கூடாது, ஏதாவது விபத்துகள் நேரம் ஆரம்பிச்சிடும். நீங்கள் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கிறீங்க, ஒரு காய்கறி கட் பண்ணுறீங்க, ஏதாவது அதை மாதிரியான வேலைகள் செய்யும் பொழுது இதை நீங்கள் உச்சரிச்சுக்கிட்டே இருந்து பாருங்கள். நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது தெரியுங்க.
இது தவிர ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இந்த வேலைக்குரிய இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு இதை நீங்கள் உச்சரிக்கலாம். காலையில் தீபம் ஏற்றிட்டவங்க வெறும் மந்திரத்தை மட்டும் நீங்கள் ஒரு அமைதியான இடத்துல உட்கார்ந்து முருகனை நினைத்து இதை நீங்கள் உச்சரிங்க. கைமேல் பலன் அப்படிங்கிறது நிச்சயம். நீங்கள் அனைவரும், அதாவது யாரெல்லாம் நல்ல வேலைக்காக காத்திருக்கிறீர்களோ உங்கள் எல்லாருக்கும் முருகன் அருளால் கூடிய சீக்கிரம் நீங்கள் எதிர்பார்த்த மனதுக்கு பிடித்த வேலை கை நிறைய சம்பளத்துடன் கிடைக்கும் அப்படின்னு நம்ம எல்லாருமே கடவுளை வேண்டிக்கலாம். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.